குற்றம் நடந்தது என்ன?
மகவல உள்பத்த பிரதேசத்தில் இரு குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதலில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் 17 வயதுடைய சிறுவன் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாகவும் தாக்குதலுக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை எனவும் போலீசார் தெரிவிக்கின்றனர்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
இந்த கொலை சம்பவம் தொடர்பில் மடவளை உள்பத்த பிரதேசத்தை சேர்ந்த 55 வயதுடைய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான நபரிடமிருந்து தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படும் இரும்பு கம்பி, முகக்கவசம் மற்றும் பல கூரிய ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏனைய சந்தேக நபர்கள் தப்பிச் சென்றுள்ளதுடன் அவர்களை கைது செய்வதற்கான விசாரணைகளை மகவெல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை சுங்கத் திணைக்களத்தின் மத்திய புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையை தொடர்ந்து தாமிர கம்பிகளுடன் ஏற்றுமதி கொள்கலன் ஒன்று கைப்பற்றப்பட்டுள்ளது. சுங்கத் திணைக்களத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்களில் குறித்த கொள்கலனில் சீனாவுக்கு ஏற்றுமதி செய்வதற்காக 12,000 கிலோகிராம் துண்டாக்கப்பட்ட ரப்பர் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்த போதும் குறித்த கொள்கலனை பரிசோதனை செய்த போது அதில் 8,440 கிலோகிராம் தாமிர கம்பிகளும் கலந்திருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன் மதிப்பீடு 25 மில்லியன் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது உள்ளூர் தொழில் அதிபர்களுக்கு தாமிர கழிவுகள் தேவை என்பதால் தற்காலிகமாக தாமிர ஏற்றுமதியை அரசு தடை செய்துள்ளது. அதை ஏற்றுமதி செய்ய வேண்டுமானால் இறக்குமதி கட்டுப்பாட்டு துறையின் ஏற்றுமதி உரிமம் தேவை என்பதோடு சட்டவிரோதமாக ஏற்றுமதி செய்தால் 5 கோடியே 7 மில்லியன் ரூபாய் வரி வருவாய் இழப்பு ஏற்படும். இந்நிலையில் மீட்கப்பட்ட தாமிர கம்பிகளுடனான கொள்கலன் தொடர்பில் சுங்க திணைக்களத்தின் மத்திய புலனாய்வு பிரிவு விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 5 சிறுமிகளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்படும் வயோதிபர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக கண்டி போலீஸ் சிறுவர் மற்றும் பெண்கள் பாதுகாப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். கண்டி போலீஸ் சிறுவர் மற்றும் பெண்கள் பாதுகாப்பு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கண்டி பேராதனை பிரதேசத்தைச் சேர்ந்த 64 வயதுடைய வயோதிபர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். 8 முதல் 14 வயதுக்குட்பட்ட 5 சிறுமிகளே இவ்வாறு பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாகியுள்ளனர். பாதிக்கப்பட்ட 5 சிறுமிகளும் பரிசோதனைகளுக்காக கண்டி தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கண்டி போலீஸ் சிறுவர் மற்றும் பெண்கள் பாதுகாப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
பழங்கால அகழ்வாராய்ச்சியிலிருந்து மீட்கப்பட்ட விலைமதிப்பற்ற மாணிக்க கற்கள் மற்றும் அரிய சிலைகள் உள்ளிட்ட பொருட்களை வைத்திருந்த இருவர் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். பசறை முகாம் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் பிரமன்கட பிரதேசத்தில் இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்துடன் தொடர்புடைய இருவரும் கேகாலை ஹெட்டிமுல்ல பிரதேசத்தில் வசிக்கும் 26 வயது மற்றும் 63 வயதுடையவர்கள் என போலீஸ் விசேட அதிரடிப்படை தெரிவித்துள்ளது. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.